சமஸ்கிருதத்தில் ஒரு பழமொழி உண்டு. அர்த்தோ கடோ கோஷம் உபைத்தி நூனம். நிறை குடம் ததும்பாது. கூர்மையான அறிவாற்றலுக்கு பெயர் பெற்ற பிரஞ்சு தத்துவ ஞானி Voltaire மாமன்னன் Frederick த கிரேட்டுடன் உரையாடிக் கொண்டிருந்தார். அறிஞர்களுடனான தனது உறவை பற்றி பெருமிதம் கொண்ட அந்த மன்னர் Voltaire-இடம் கூறினாராம், நம் இருவரும் சேர்ந்தால் நமக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. Voltaire உடனே பதிலளித்தாராம், ஆமாம் அரசே,அது உண்மைதான். நீங்கள் எல்லாவற்றையும் அறிவீர்கள், நீங்கள் ஒரு முட்டாள் என்பதைத் தவிர. இது உண்மையில் ஒரு முரண்பாடே. கல்வி என்பது நமக்கு பணிவை கற்றுத்தர வேண்டும். ஆனால் அந்த பணிவோ நாம் ஆணவத்தின் ஒரு கட்டத்தை கடந்து சென்ற பிறகே நமக்கு கிடைக்கிறது. எல்லாவற்றை பற்றியும் எல்லாம் அறிவோம் என்ற அந்த ஆணவம். thiruvalluvar இந்த இரு வகை மனிதர்களை பற்றி கூறுகிறார். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து.